உரைத்தேன் சென்றவன் என்ன ஆனது என்று ஒன்றுமே புரியவில்லை.
எஜமா வெற்றி, வெற்றி, நமக்கு தான் வெற்றி, நமக்கு தாங்க வெற்றி.
சேவா, என்ன நடந்தது?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டபால அடிச்சங்க.
ஏய் சேவா!
மழை.
வேலைக்கு போறேன்னு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா,
என்னதான் வேலை செய்யறானா தெரியல. வாடா ராஜா. என்னடா மண்டையில ரத்தமா வருது?
ஒண்ணும் இல்லம்மா,
என்னடா ஆச்சு? உட்காருடா முதல்ல.
ஒண்ணும் இல்லம்மா.
என்னால ஒண்ணும் இல்ல, மண்டையில இவ்வளவு ரத்தம் வருது, ஒண்ணும் இல்லைன்னு சொல்றியே. என்னடா வேலை செஞ்ச ராஜா? எப்படிடா பட்டது?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகம் அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்னப்பா தப்பு செஞ்ச?
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தாம்மா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசின்னு.
இளவரசியா?
அதுக்கு அவங்க சொன்னாங்க, எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தால் உங்களை தான் மணந்து கொள்ளையெல்லாம் இறந்துடுவோம் சொல்லிட்டாங்கம்மா. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி நானும் என் மனசு பறி கொடுத்துட்டேன்.
என்னடா அறிவு கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்தல் விழுந்துட்டான்னு காப்பாத்தனே, காப்பாத்தினது தப்பு இல்லப்பா. ஆனா அந்த பொண்ணு மனசு பறி கொடுத்துட்டா, நானும் என் மனசு பறி கொடுத்துட்டுன்னு சொல்றியே. டே, மனசு பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? டே, நம்மள உயிரோடு விட மாட்டாங்களாடா. மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? நமக்கு அவங்களுக்கு ஒத்து வருமா? ஏண்டா உனக்கு இப்பேற்பட்ட ஆசை? வேண்டாண்டா, அம்மா சொல்றது கேளு. பெரிய எடுத்து பொல்லாப்பு நமக்கு தேவை கிடையாது. ராஜா, அந்த பெண்ணை மறந்துருப்பா, அந்த பெண்ணை மறந்துரு.
என்னது, அந்த பெண்ணை மறந்து விட வேண்டுமா? முடியாதம்மா. இறந்து விட சொன்னாலும் சொல்லுகிறேன், இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது,
மறக்க முடியாதா?
முடியாதம்மா.
அட பாவி, ஒரு பெத்த தாயி, இவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன், நான் உயிரை விட்டாலும் விடுவனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. நீ ஏடா எனக்கு மக, நீ ஏன் எனக்கு மக?
அம்மா அம்மா
உனக்கு அந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா? உனக்கு தாயா இல்ல தாரமா?
அம்மா அம்மா, எனக்கு தாய் தானம்மா வேண்டும்.
நீயே முடிவு பண்ணு.
தாய்க்கு பின் தானம்மா தாரம். அம்மா, பத்து மாதம் முன்னூறு சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு ஈடு இந்த உலகில் எதுவுமே கிடையாதம்மா. அம்மா, தாய் எப்பேற்பட்டவர் அம்மா. எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
என்ன மன்னித்து விடுங்களம்மா.
இந்த அம்மா மேல உனக்கு கோபம் இல்லையே?
கோபம் கிடையாதம்மா. இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்துவிடுற, நீ வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சரிப்பா, சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன போயிட்டு வா.
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போனப்பா, என்ன வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நான் போய் தங்கச்சி எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரேம்மா. நீங்க வீட்லயே இருங்கம்மா.
சரிப்பா.
முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலனிடத்தில் உரைத்து சென்றவன் என்ன ஆனது என்று ஒன்றுமே புரியவில்லை.
எஜமா வெற்றி, வெற்றி, நமக்கு தான் வெற்றி, நமக்கு தாங்க வெற்றி.
சேவா, என்ன நடந்தது?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டபால அடிச்சங்க.
ஏய் சேவா, அற்புதம்!
மழைக்கு கீழே இருந்துட்டான் ஐயா. ரெண்டாவது நோக்கல யாரோ வந்தாங்க விட்டு ஓடாச்சு.
ஏய் ஏய், தருதல பயலே, தீனிக்கு கேடு பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே, மனிதனானி.
ஐயோ ஐயா ஐயா, ஆ
டேய், ஒரு மனிதன் உழைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆமாங்க.
அவன் தான் மனிதன்.
ஆ
மனித பிறவிக்கே அப்பாற்பட்ட தருதல பயலே, நீ இருப்பதை விட இறப்பதை புறப்பட கண்முன்னே அதிகாரப்பார்.
ஐயா, ஆ ஐயா ஐயா சொல்லுங்க.
டாய், கதிரவன் கதையை பிறகு வாத்துக் கொள்கிறேன்.
சரி, அதை கொஞ்சம் அப்புறம் பார்க்கலாம் விடுங்க.
கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலே மலர் கொடை.
மலர் கொடி. ஆமா, அவ அவ கோயிலுக்கு போயிருப்பான், அங்க போனா மடக்கலாம்.
அவள் எங்கிருப்பாள்? கோவிலுக்கு அந்த அம்மா ஆலயம் சென்றிருப்பாள்.
ஆமா,
புறப்பட அம்மன் ஆலயம்.
வாங்க வாங்க வாங்க.
அம்மனாலயம் என்று உரைத்தால் அம்மனாலயம் வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
இங்க இல்லையா?
ஏய்
அப்பனா குளத்துக்கு போயிருப்பா.
அந்த காலடி சேர்த்து பாரு.
ஏவன் குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பால் மலர்கொடி புறப்பட சந்திப்பார்.
ஆமா, ஆ ராஜா குளக்கரை.
கலைஞர் நெஞ்சில் கற்பனைகள் உருவதோ ராத்திரி,
கவிஞர்களின் கற்பனையில் உருவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி, நல்ல கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதோ ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, ஆனால் நங்கை என்ற தேர் திருநாள் சிவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி.
ஏய், அத வார்த்தாயா?
ஐயா, ஆ
புள்ளிமான் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறாள் என் சித்திரப்பாவை.
அதோ ஓடுகிறார்.
இவளை விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
கூடாது, விடவே கூடாது.
குறுக்கு வழியில் சென்று நறுக்கன்று பிடிக்கிற புறப்படு.
ஆகட்ட வாஜ.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. அங்கு சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் மகிழ்ச்சி தரும் ராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி.
தினந்தோறும் அதோ தெரியும் அம்மனாலை வந்து அந்த அம்மனை வழிபடுவது வழக்கம் அல்லவா? சீக்கிரமாக புறப்பட்டு அந்த அம்மனை வழிபட வேண்டுமே.
இல்ல, எங்க ஓடுற?
அடப்பாவிகளே, நீங்க இருவரும் ஒண்ணுமே உயிரோடு இருக்கிறீங்க.
எங்க ஓடுற?
நீ இரு சொல்ல உயிரோட நாங்க இருக்கிறது பாவி.
அடா பாவிகளே,
கொலை பண்ணிடுவேன்.
சரிகள் ஏய், ஒரு புறமாக நில்.
இதை பேசுற பத்தியாவா?
சரி
நண்பா, கோட்டைக்காவலர் நாகப்பன் மகன் கதிரவன் தங்கையை தேடிக்கொண்டு வருவார்.
ஐயா, ஆ
சர்வ ஜாக்கிரதையாக எல்லபுரத்தில் இரு.
நான் அவளை பாத்துக்கிறேன்.
மலர்கொடியை நான் பார்த்து விடுவேன்.
ஆகட்டும் விடுங்க, நான் அவளை பாத்துக்கிறேன்.
விடு
விடாத, இவளை விடாத.
மலர்கொடி.
அடப்பாவி,
அன்று என் கைக்கு அகப்பட்ட கிளை தப்பித்து விட்டாய். அன்று உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றி விட்டான். இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறான் என்று பார்க்கலாமா?
அடப்பாவி, என்ன வார்த்தை சொல்றேன்?
என்னடி எப்பேர் வட்டைடா?
நான் இருப்பது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? ஒரு தெய்வீகமான அம்மன் ஆலயம். அம்மன் ஆலயத்தை வந்து இப்பேற்பட்ட தவறான வார்த்தை பேசுறீடா.
அம்மனை பூஜிக்கலாம் என்று வந்திருக்கிறோம். நானும் இந்த அம்மனை பூஜிக்கலாம் என்று அபிஷேகம் செய்யலாம் என்று வந்திருக்கிறோம்.
அடப்பாவி,
எனக்கு துணை அந்த அம்மன் தான். உனக்கு துணை யார்?
பாவி, நீ நினைக்கிற தவறான வேலைக்கு இந்த அம்மன் தான் சாட்சியா?
எனக்கு காட்சியளிப்பார்.
அடா பாவி, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், தவறான வார்த்தையில இந்த அம்மன் ஆலயத்துல பேசாதடா. கண்டிப்பா அந்த அம்மன் உனக்கு தண்டனை கொடுப்பான்.
எத்தனை முறை வேண்டுமானாலும் வாடா போடா என்று யோசித்தாய். அதை பற்றி கவலைப்படாத மனித வந்தான். எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
அடா பாவி, நீ எத்தனை முறை கேட்டாலும் என் எத்தனை முறை என் பின்னே தொடர்ந்து வந்தாலும் சரி, இந்த அம்மன் ஆலயத்துல என் நிலையில கூட உன்னால மிதிக்கவே முடியாது.
தர முடியுமோ முடியாதா? அப்படி என்றால்
ஆமா,
நீக்கப்பட்ட இந்த குத்தோத விடமாட்டே. வர முடியுமோ முடியாதா?
நீ எத்தனை முறை கேட்டாலும் முடியவே முடியாது.
விட்டு வீடு
விட்டு வீடு மேலடி பட்டு சிரிக்க கொட்டி அழக்காது விட்டு வீடு மேலடி.
சாட்சி இருக்கிறது மன்னா.
சாட்சி இல்லாம சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டிக்கினான், ஆளை வந்தா மாட்டிக்கிறான், போடுறா தூக்கல.
இது உனது கட்டாரி தானே? ஆள வந்தால் இந்த பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடைய தானே?
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான். ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா ரஜினி பேசுற மாதிரி பேசுற ஒரு படத்துல மாப்பிள்ளை இவர் தான், ஆனா ட்ரெஸ் மட்டும் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குங்க.
உண்மைதான் மன்னா, நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஆ
மன்னா, ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறான். நீ எல்லாம் ஒரு தளபதியா என்று என்னை கூட்டு கேட்டீர்கள். அழைத்து நினைவிருக்கிறதா?
ஆ
அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், நம் படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிவைப்பேன் என்று உரைத்தேன். நினைக்கிறதா? அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள்.
ஆமா.
நான் என்ன செய்தேன்? நானும் அறிவும் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாட்டுக்கு குதிரைப்படையில் சவாரி வேகமாக செய்தேன்.
ம்
அப்போது என் கட்டாரி கைத்தவறி கீழே விழுந்து விட்டது மன்னா.
ஆமாங்க ஆமாங்க
இந்த கட்டாரி கைத்தறி விழுந்து விட்டதா?
அதை அறிவிடத்தில் நான் உரைத்தேன், கேட்டுப்பார்.
ஆமா. என்கிட்ட சொன்னாருங்க, எப்பவுமே ஒரு குதிரையில உட்காந்தா நூறு தாங்க, டுடு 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 போவார். அப்ப எகிரி எங்கே கத்திக்கே விட்டுக்குது. ஆனா எனக்கு இப்பதான் தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்கணும். அந்த வழியில எவனா போயிருப்பான், கத்தி சும்மா தானே இருக்குது, பெரிய இடத்த கத்தின்னு எடுத்து வச்சிருந்திருப்பான். அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனை ஆசையில் போயிட்டு இருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான். கத்தி சும்மா தானே எடுத்து சொல்லிவிட்டான், மூட்டு இருப்பான்.
இதுதான் நடந்திருக்கு மன்னா.
பாவம் பை ஒரு மாதிரி மாட்டிச்சு பாவம்.
வழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம்.
ஏய், என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறவளா?
அண்ணா, மணிபுரி நாட்டில் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பவன் என்
ஐயோ, ஏய், அநியாயமா சொல்றேனப்பா.
ஆமா ஆமா.
மீது அபாண்டமாக பயிர் சொல்றான் அண்ணா.
ம் தாண்டா
வெட்கப்படுகிறேன் மன்னா.
என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா, என்னுடைய தங்கைக்கு நீதி வேண்டும் மன்னா, என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா.
சாட்சி கரெக்டா சொல்லும்.
கதிரா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன்.
உண்மை மன்னா,
இருபுறம் நெருப்பு இருக்கிறது, நடுவே சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன். இவனோ முப்படை தளபதி ஆள வந்தான், நீயோ என் கோட்டை காவலன். உன் தங்கை இவன் தான் கொண்டாட சொல்லால் இல்லை என்று சாதிக்கிறான்.
சத்தியமாக இல்லை மன்னா, நான் கொலை செய்யவில்லை.
அடிக்கிறான் அந்த கைக்கு என்ன அடிக்கிறான் பாரு.
இதற்கு சரியான சாட்சிகள் இல்ல காரணத்திற்காக இறந்தவர் உனக்கு மட்டும் தங்கை அல்ல.
ஆ அவன் விடுவான் எல்லாத்தையும்.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கண்டவர்.
உண்மை மன்னா.
இறந்தவர் எடுத்து அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்து
என்ன மன்னா?
அவன் எங்க மாட்ட போறான்?
கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரின் கடமையாகும்.
எனது கடமை மன்னா.
ஏழைக்கு நீதியா கிடையாதா?
ஏழைக்கு எப்பப்பா நீதி கிடைச்சிக்குது? ஏழைக்கு நீதியே கிடையாது. இது போல நடந்துச்சுன்னா அப்படியே விட்டு போயின்னா இருந்தோம்.
விட்டுட்டு போயிடணுமா?
நீ தப்பி தவறி கேஸு கீசு கொடுத்தீங்கன்னா வச்சு அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும். அப்புறம் நீ தான் வாய்தா வாய்தா அழுதி நடக்கணும். சரிதா? ஊர்ல எதனா இருந்தா அப்படியே விட்டுரு. அதான் அவள் தான் ஏழையா பிறகு தப்பு தாண்டா.
அதுக்காக
சரி பரவாயில்ல விடு. உமாவது ஐந்து நடக்கும். போ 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 தூங்கினா போ.
அம்மா பார்க்கல சீக்கிரம்.
இது வரைக்கும் வர என்னடா என்னடா ஆச்சு? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே ராஜா.
பணம் போயிட்டு போயிட்டாங்க. ஐயா ஐயா.
என்னடி ஆச்சு? ஐயோ மலக்கடி எழுந்துரு. ஐயோ தங்கச்சிக்கு என்னடா ஆச்சு? ராஜா அம்மா எழுந்துரு. உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? அம்மா கோயிலுக்கு போயிட்டு வர அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா வந்து கிடக்குறியே, எந்த பாவிடி உன்னை இப்படி செஞ்சா? அம்மா ராஜா எழுந்துருமா, அம்மா வந்திருக்கிற எழுந்துரு, என்ன எழுந்து அழாதம்மான்னு சொல்ல மாட்டாயா ராஜா? நம்ம யாருக்கு என்னடி பாவம் செய்தோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி உங்களை நான் எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன். உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டும் அம்மா. ராஜா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து இந்த பாவி நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. ராஜா, அம்மா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உட்கார்ந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மூலையில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்ன பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாய அம்மா, என்னை விட்டு போய்விட்டாய அம்மா, அம்மா அம்மான்னு மாறு மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகர செய்வ என்று நினைச்சா இத பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடு நிலைமை ஏற்பட்டு விட்டது. நமக்கு வந்த கதி யாருக்கு வரக்கூடாதுமா. அம்மா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவள நிக்கிறேனே. உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவள நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா, உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே.
என்ன மன்னிச்சிடம்மா தங்கச்சி, அடக்கலம் செய்ய வேண்டும் அம்மா.
இனிமேலும் நான் உன்னை எப்படி பார்க்க போறேன்னு தெரியலையே.
என்ன இது, கதிரவன் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிக்கணும்னு போனாரு, இன்னமும் வரலையே. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம். அவர் கண்டிப்பா என்ன பார்க்கறதுக்கு நிச்சயமா வருவாரு. இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம் அவருக்காக.
வேல்விழி, வேல்விழி, என்னை மன்னித்துடு வேல்விழி.
என்னங்க வாங்க, மன்னிச்சிடுவா.
ஆமா,
நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? நான் உங்களை நான் மன்னிக்கணும்.
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவறு.
என்ன காதலிச்சு பெரிய தவறா? அப்படி நான் என்னங்க உங்களுக்கு தவறு செஞ்சுட்டேன் நானு?
வேல்விழி, என்னை மறந்து விடு வேல்விழி, என்னை மறந்து விடு.
என்னங்க மறந்து விடுங்களா?
ஆமா,
திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிக்கணும் போயிட்டு போது மறந்துட்டுன்னு சொல்றீங்க.
நம்முடைய காதலி என்னுடைய தாயிடத்தில் சொன்னேன்.
அதுக்கு
அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்கள பணக்கார குடும்பம், நம்ம ஏழ்மையான குடும்பம், இவருக்கு ஒத்து வராது, வேணாம் விட்டுடுறோம்.
காதலுக்கு போயிட்டு பணத்தெல்லாம் நான் வேணாம்னு அப்பவே தானேங்க சொன்னேன் நானு.
இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வேல்விழி, இந்த தாய் வேண்டுமா அல்லது தார வேண்டும் என்று கேட்டு விட்டார்கள் வேல்விழி.
என்ன சொன்னாங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது வேல்விழி. தாய் தான் எனக்கு முக்கியம், தாய்க்கு பின் தான் தாரம். என்னை மறந்து தான் ஆக வேண்டும் வேல்விழி.
என்னங்க உங்க கூட நான் எப்படிதானா நான் வாழ்ந்த மனக்கோட்டை கட்டினீங்க, அதை மண்கோட்டை ஆக்கிறாருங்க. என்ன மறந்துடுன்னு சொல்றீங்களே, அதோட என்னை இறந்துடுன்னு சொல்லுங்க, நான் இறந்து போயிடுறேன் நானு.
வேல்விழி, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னங்க?
வருடிய காத்திட்டு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, காதலி. என்னை மறந்துதான்
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.